ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
உத்தரப்பிரதேசத்தின் வாரணாசியுடன் தமிழர்களுக்கு உள்ள கலாச்சார தொடர்பை வலுப்படுத்த காசி தமிழ்ச் சங்கமம் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டில் தொடங்கப்பட்டது. பிரதமர் மோடியின் மக்களவை தொகுதியில் நடைபெற்றதால் பிரதமர் மோடியே முதல் காசி தமிழ் சங்கத்தை தொடங்கி வைத்த நிலையில் இரண்டாவது தமிழ் சங்கமம் வாரணாசியில் நவம்பர் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றில் பத்து நாட்களுக்கு நடைபெற்றது. அதே நேரம் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கில் நடைபெறவிருந்த மூன்றாவது சங்கமம் ஒத்திவைக்கப்பட்ட நிலையில் வரும் பிப்ரவரி பதினைந்து முதல் இருபத்தி நான்கு வரை பத்து நாட்களுக்கு காசி தமிழ்ச் சங்கமம் நடைபெறவுள்ளது. வழக்கம் போல் இந்த சங்கமத்தை மத்திய கல்வித்துறையுடன் இணைந்து வாரணாசி மாவட்ட நிர்வாகம் நடத்தவுள்ளது. இதுகுறித்து செய்தி வெளியிட்டுள்ள மத்திய கல்வித்துறை அமைச்சகம், கடந்த இரண்டு சங்கமங்களும் கடும் குளிர் நிலவும் நாட்களான நவம்பரில் நடைபெற்றதால் தமிழர்கள் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகினர். இதை சமாளிப்பதுடன் பிரயாக்ராஜ் நகரில் நடைபெறவுள்ள மகா கும்பமேளாவையும் காணும் வகையில் பிப்ரவரியில் காசி தமிழ் சங்கம் மூன்று நடத்தப்பட உள்ளது. இனி ஆண்டுதோறும் காசி தமிழ் சங்கம் குளிர் குறைந்த இதே மாதத்தில் நடைபெறும். வாரணாசியில் உள்ள பனாரஸ் இந்து பல்கலைக்கழக வளாகத்தில் காசி தமிழ் சங்கம் ஒன்று நடைபெற்ற நிலையில் இரண்டாம் காசி தமிழ் சங்கம் வாரணாசி மாவட்ட ஆட்சியரான தமிழர் எஸ் ராஜலிங்கம் அளித்த யோசனையை ஏற்று நமோ காட்டில் நடைபெற்றது. கங்கையில் புதிதாக அமைந்த நமோ காட்டில் இரண்டாம் காசி தமிழ் சங்கம் நடைபெற்றதைத் தொடர்ந்து அது ஒரு சுற்றுலா தலமாக வளர்ச்சி பெற்றுள்ளது. தினமும் சுமார் ஐந்தாயிரம் பேர் வருகை தருகின்றனர். எனவே மூன்றாம் காசி தமிழ் சங்கமும் நமோ காட்டிலேயே நடைபெறவுள்ளது. வழக்கம் போல் இந்த சங்கமத்துக்கும் தமிழகத்தின் சென்னை, மதுரை மற்றும் ராமேஸ்வரம் நகரங்களிலிருந்து தமிழர்கள் சிறப்பு ரயில்கள் மூலம் அழைத்து வரப்பட உள்ளனர் என்று தெரிவித்துள்ளது.